மா வாடா.
வாயா வாயா உக்காரியா.
அம்மா, என்னம்மா இன்னைக்கு ஸ்பெஷலாக சமைக்க போற?
மட்டன் குழம்பு வச்சு தரவாயா?
அம்மா, மட்டன் குழம்பு வேணாம்மா, அவனுக்கு மட்டன் குழம்பு பிடிக்காது. மீன் குழம்பு ரொம்ப பிடிக்கும். மீன் குழம்பே செஞ்சு கொடுமா.
சரியா, அதே செய்யறியா?
அம்மா, என்னம்மா பண்ண போற? மீன் குழம்புல மாங்காய் போட போறியா? அவனுக்கு மீன் குழம்புல மாங்காய் போட்டாவே சுத்தமா பிடிக்காதுமா. மாங்காய் போடாதம்மா.
உனக்கு பிடிக்குமேயா?
எனக்கு ரொம்ப பிடிக்கும் தாம்மா. கல்யாணத்துக்கு அப்புறம் நானும் சாப்பிட்றது இல்லம்மா. அம்மா, மீன் வறுத்துட்டு இருக்கியா? ரொம்ப கருவ விட்டுறாதம்மா, லேசா வெந்திருந்தா போதும். அப்பதான் அவனுக்கு பிடிக்கும். சரியா?